அனைவருக்கும் வணக்கம் அக்யூஸ்ட் திரைப்படத்தை இசை வெளியிட்டாவுக்கு வருகிறது இருந்த அனைவருக்கும் வணக்கம் நான் கூட ஒரு அக்யூஸ்ட் தான் அந்த பட்ட அந்த பட்டத்தை கொடுத்தவர் ராமநாத முரளி முரளி ராமசாமி என்ன ஐம்பது வருஷத்துக்கு மேலே வந்து எந்த கட்சிக்காக பாடுபட்டாரோ அந்த கட்சியாலே அக்யூஸ்ட் ஆக்கப்பட்ட அழகப்பன் எந்த சங்கத்துக்காக இருபத்தி நான் வருஷமா நான் ஒர்க் பண்ணமோ அந்த சங்கத்தாலே இப்ப நான் அக்யூஸ்டா நிற்கிறேன் இப்ப வந்து எனக்கு வந்து நம்ம உதய வந்து எனக்கு இன்வைடேஷன் கொடுத்து வரும்போது நான் இன்விடேஷன் நினைக்கல ஏன்னா டெய்லி வந்து தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து எனக்கு வந்து கோர்ட் நோட்டீஸாக வந்துட்டே இருக்கு நான் வாங்கினேன் நினச்சி வந்து எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் நேராக எடுத்தாந்து கொடுக்குறாருன்னு நினச்சிக்கிட்டேன் அந்த வந்து இன்விடேஷனை பார்க்கும் போது பார்த்தோன்னே என்ன என்ன உதயா எனக்கு அக்யூஸ்ட் இது கொடுத்துட்டு நீங்களே நேரம் வந்துட்டீங்களான்னு கோர்ட்டு அதை எடுத்துகிட்டு வந்துங்களான்னு சார் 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 இது இன்விடேஷன்னார் உண்மையாகவே வந்து அதை பார்க்கும்போது அதனோட உழைப்பு இருக்குதுங்களா அதாவது வந்து நான் உதயா நான் சொல்கிறேன் நேரம் வரும்போது நல்ல நேரம் வரும்போது நம்மளை சுற்றி நல்ல நண்பர்கள் வருவாங்க கெட்ட நேரம் வரும்போது நம்மளை சுற்றி கெட்ட நேரம் வருவாங்க கெட்ட நண்பர் வருவாங்க நல்ல நேரம் வரும்போது நல்ல நண்பர்கள் வருவாங்க கெட்ட நண்பர்கள் விலகுவாங்க ஆனால் உங்களுக்கு இப்போ வந்து நல்ல நேரம் வந்திருக்கு இப்போ நிச்சயமாக எல்லாருமே வந்து மேடையிலேருந்து இது அமையிறது இருக்குங்களா சாதாரணமாக பேசும்போது படத்தை பற்றி பேசுவாங்க உங்களோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிறாங்க அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்திருக்காங்க இது ஒரு குடும்ப விழா மாதிரி இருக்குது அது மட்டும் இல்லாமல் தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்க எல்லாருமே வந்து இங்கே ஒரு குடும்பமாக ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாரையும் ஒரு மேடையில் நிற்க வைக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய நட்பு தான் அந்த நட்பு வந்து எங்கள் எல்லோரையும் வந்து ஒரு நிற்க வைக்குது அந்த நட்பு ஒரு வேலை நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் கலையத்துக்கு ஒரு காரணமாக இருந்தால் கூட அதை நான் வந்து ஒரு பெரிய சந்தோஷமாக எடுத்துப்பேன் ஏன்னா அக்யூஸ்டுங்கிறது ஒரு தப்பான வார்த்தை இல்லை முதல்ல வந்து அக்யூஸ்டுங்கிறது வந்து கன்விக்ட் தான் தப்பான வார்த்தை அக்யூஸ்டுங்கிறது வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்க நாங்கள் குற்றம் ஏன்னால் இன்றைக்கி ஆட்சியில் இருந்த எல்லோருமே அக்யூஸ்டாக தான் இருந்திருக்காங்க எல்லோருமேலும் குற்றம் இருக்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க அதில் வந்து நிராபராதை அவனு விடுதலை பண்ணப்பட்டிருக்காங்க கன்விக்ட் இருக்காங்க பெரும்பாலும் யாரும் கன்விக்ட் ஆனதில்லை அது மாதிரி வந்து உங்கள் படம் வந்து பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா ரொம்ப உதயாவோட ஒரு பெரிய ப்ளஸ் என்னென்னா எல்லா அவமானங்களையும் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சிரித்த முகத்தோடு இருப்பார் எந்த அவமானமும் அவர் வந்து கஷ்டப்படுத்தவே படுத்தார் எவ்வளோ வேணாலும் நீ அவமானத்தை கொடு சிரிச்சுட்டே இருப்பார் அவருக்கு வந்து எப்படி வந்து விக்ரமுக்கு வந்து ஒரு சேது படம் அமைச்சதோ அது மாதிரி வந்து உதயாவுக்கு வந்து இந்த படம் வந்து அமையும்ங்கிறது நான் வந்து ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு அவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஆக்ஷன் படத்தை பார்க்குற மாதிரி இருக்குது பிரபு சீனிவாஸ் சொல்லும்போது ஒன்றரை கோடியில் படம் எடுக்க சொன்னார் சொன்னால் ஸ்டன் சில்வாவுக்கே ஒன்றரை கோடி கொடுத்துருப்பீங்களே எப்படி நீங்கள் வந்து ஒன்றரை ஒன்றரை கோடியில் இந்த படத்தை எடுக்க முடியும் அப்படின்னு தோணுச்சு அந்த பஸ் பார்க்கும்போது நான் சரி ஏதோ ஒரு கிராஃபிக்ஸில் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன் நான் ஏன்னா இந்த பட்ஜெட்டில் உங்களை வச்சு ஹீரோ வச்சு பண்ணும்போது அது பண்ண முடியாதுன்னு அனுப்புவோம் அப்புறம் யார் அதுதான் மேலே பார்த்தேன் டைட்டில் யார் கன்னா ஸ்டென்ட்ஸ் இல்லை அதெல்லாம் ஒத்துக்க மாட்டார்னு வரும்போது அவர் மேடையில் வந்து சொல்லும்போது தெரிஞ்சுது உண்மையாகவே வந்து எல்லா டெக்னீஷியனும் அது வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்காங்க ஒரு தயாரிப்பில் வந்து எல்லா டெக்னீஷியனும் நீங்கள் வந்து கொண்டு வந்து மேடையில் வந்து ஒரு கொடுத்துட்டிங்கன்னா அதுவே மிக பிரம்மாண்டமான வெற்றி கொடுக்கும் ஏன்னா நான் பிரபு கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் சீனிவாஸ் கூட ஒரு மூணு நாள் தான் நாங்கள் வந்து ஒரு மாலத்தீவு சாங் போனோம் அதில் மூணு சாங் எடுத்தோம் அவருக்கு கொரியோகிராஃபர் அவர் மட்டும் வந்தார் அவர் அஸ்டண்ட் இல்லை யாரும் இல்லை அங்கே போன பிறகு இன்னொரு ஒரு சாங் ரெடி பண்ணலாம்னா மியூசிக்கே இல்லாமல் சாங் எடுத்தார் அவ்வளோ பிரம்மாண்டமாக நான் பெரும்பாலும் எந்த ஷாட்டுமே நான் யாரையும் வந்து தனியாக விட்டு எடுக்க அலோவ் பண்ண மாட்டேன் நான் கூட இருந்தால் நான் தான் நான் தான் கேமரா ஆப்ரேட் பண்ணுவேன் ஆனால் பிரபு வந்து ஒரு நாள் ஒர்க் பண்ண பிறகு வந்து நான் தனியாக இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ண அலோ பண்ண ஒரே டான்ஸ் மாஸ்டர் வந்து பிரபு சீனிவாஸ் தான் ஏன்னா அவருக்கு டைரக்ஷனுக்கு உண்டான அவ்வளோ நாலேஜ் இருக்குது இந்த படத்தை பார்க்கும்போது வந்து ஒரு மிகச்சிறந்த இயக்குனர் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கான்னு தெரியுது பிரபு நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் எங்கள் யூனியன்ல மெம்பர் ஆகிடணும் நீங்கள் நான் மெம்பராக இருக்கீங்க அதுபோல் வந்து இன்னைக்கு மேடையில் வந்து முரளி சாருக்கும் வந்து ஒரு சின்ன ரிக்கொஸ்ட்டு அவரோட நம்ப நண்பர்கள் வந்திருக்காங்க எல்லாரும் முகம் பார்க்காம இருக்கும்போது பல கடுமையான வார்த்தைகளாக விமர்சனம் இருப்பாங்க ஆனால் உள்ளே அழகத்தை பண்ணி வாங்க வாங்க சார்ன்னு சொன்னார் அதுதான் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணதோட உண்மையான நட்புங்கிறது வந்து அதுதான் அந்த இதயத்திலிருந்தோட தான் உண்மையான நட்பு வார்த்தைகளில் வந்து முரளிசாரை வந்து என்னைக்கு என்ன விமர்சனம் பண்ணியிருந்தா கூட நான் அது எனக்கு வருத்தப்பட்டதே இல்லை ஏன்னா முரளிசாரோட இதயம் என்னென்னு எனக்கு தெரியும் அவர் வாய் சில நேரங்களில் வந்து சில வார்த்தைகளை வந்து அவர் இருக்கிற பொசிஷனுக்கு அவர் இருக்கிற தலைமை பண்பு கேரக்டருக்கு அது மாதிரி சொல்லலாம் ஆனால் ஒரு காலத்திலும் நான் வந்து என்னை விட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளருக்கு வேலை செஞ்ச இல்லை அவரோட நலனை எண்ணி அவர்களுக்காக வேலை செஞ்ச ஒருத்தர் நீங்கள் வேறு யாரும் என்னை விட பெரிய ஆளாக நீங்கள் பெரியாருனா அதிகமாக ஒர்க் பண்ண கூட நீங்கள் வந்து உண்மையாக இருக்க முடியாது ஏன்னா அவ்வளோ சின்சியராக தமிழ் இண்டஸ்ட்ரியில் ப்ரொடியூசர்ஸ் நல்லா இருந்தால் தான் இந்த இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும் ப்ரொடியூசர்கிட்ட தான் அனைத்து அதிகாரங்களும் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு முறையும் நான் வந்து வலியுறுத்திட்டே இருப்பேன் இன்றைக்கி நான் சொல்லும்போது இப்போது ஏற்கனவே வந்து பரிசு ஒரு மறுசீரமைப்பு விதிக்க வரும்போது ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் வந்தது அதாவது வந்து படத்தில் ந நடிக்கிற டெக்னீஷன் ஆர்டிஸ்ட்டோ இல்லை படத்தில் நடிக்கிற டெக்னீஷியனோ அந்த படத்தில் நடித்து முடித்து ரிலீஸ் ஆகுற வரைக்கும் பொதுவான கருத்துக்களை அரசியல் கருத்துக்களை மத சார்பான கருத்துக்களை மொழி சார்பான கருத்துக்களை வெளியிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு தீர்மானம் இருந்தது அப்போ வந்த டெக்னீஷியன்ஸு டைரக்டராக எதுக்குன்னா எங்கள் சுதந்திர பறிபோதே எங்களோட இது கருத்தை சொல்லக்கூடாது நாங்கள் நாங்கள் என்ன அடிமைக்கலாம் அப்படி இல்லை விஷயம் நீங்கள் ஒரு கருத்தை சொல்லும்போது அது சரியாக தவறான்னு பார்க்கறது அவர் நடிகனா ஒரு தொழில்நுட்ப கலைஞராக நீங்கள் கருத்தை சொல்லும்போது அது உங்களை பாதிக்கிறது இல்லை அது அந்த படத்தை பாதிக்குது இப்போ ஒரு வகையில் வந்து கமல் சார் ஒரு கருத்தை சொல்லும்போது அது பெங்களூரில் என்ன பண்ணுறாங்க த டக் லைஃபுக்கு நாங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம் உடனே இப்போ நம்ம என்ன சகோதரர் என்ன சொல்கிறீங்க நான் கேஜிஎஃப் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன் இப்போது சினிமாவுக்குள்ளே அரசியல் வராமல் இருந்தால் சினிமா நல்லாயிருக்கும் சினிமா அது தன்னைத்தானே காப்பாற்றுக்கு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் ஒருவேளை நீங்கள் வந்து அங்கே இருக்கிற கன்னட அமைப்புகள் வந்து கமலஹாசன் சாருக்கு நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க இருந்தால் மக்கள் நிதியை வையும் இங்கே வந்தால் நாங்கள் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லுங்கள் அதுதான் வந்து சரியாக அவருக்கு அவர் அப்போ வந்து சரியாக இருப்பார் ஆனால் நீங்கள் தமிழ் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அங்கே அங்கே இருக்கிறவங்க தமிழ் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறதும் பதிலுக்கு நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுறதை நினச்சி நான் கன்னட படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறதும் இன்னும் பிரிவினை தான் அதிகமாக்குமே தவிர வந்து அது ஒற்றுமையை வளர்க்காது ஒருவேளை இங்கே இருக்குங்க சொன்னால் தக்ரைட் வந்து கன்னடாவில் ரிலீஸ் பண்ணுவேன் கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற இது சொன்னால் அது நல்லாயிருக்கும் எப்பவுமே அரசியல் வந்து மனிதர்களை பிரிக்கும் சினிமா வந்து மனிதர்கள் ஒன்று சேரும் இந்த சினிமாவில் வந்து ஜாதி மதம் மொழி இப்போ பாருங்கள் பல்வேறு இப்போ கன்னடாவில் வந்து ஹீரோயின் வந்திருக்காங்க கேரளாவில் வந்து ஹீரோ வந்திருக்காரு பல்வேறு மொழியிலேருந்து பல்வேறு மதங்கள் வந்திருக்காங்க தமிழ்நாடு வந்து பெரும்பாலும் எல்லாரையும் வந்து ஒரு அரவணைச்சு போகிற இது இந்த இடத்துல வந்து அரசியல்வாதிங்க அரசியல் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தால் போதும் தமிழ் சினிமாவில் ஏற்கனவே நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது நீங்கள் வேறு பாலிட்டிஷியன்ஸ் உள்ளே வந்துட்டீங்கன்னா இந்த சினிமா இன்னும் மோசமான நிலமைக்கு போய்டும் அதனால எங்களோட வேண்டுகோள் என்னென்னா குறிப்பு ஏற்கனவே நாங்கள் வந்து நடிகர்களுக்கோ இல்லை மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கோ ஒரு வேண்டுகோள் கொடுத்துருக்கோம் தயவு செய்து உங்களோட கருத்துக்களை படம் முடிஞ்ச பிறகு இன்றைக்கி சும்மா இருக்கும்போது இல்லை அரசியலுக்கு போயிடுங்க மொத்தமாக எங்கள் சினிமாவில் இருந்துட்டு சொல்லும்போது சினிமாவும் பாதிக்குது என் அது ஒரு ப்ரொடியூசர் பண்ணும்போது ப்ரொடியூசர் ஒரு இல்லை இப்போ ஒரு இதே படம் ஒரு வேலை கமல்ஹாசன் சாராக இருந்தால் சமாளிக்கலாம் வேறு ஒரு ப்ரொடியூசராக இருந்தாங்கன்னா அந்த படம் அங்கே ரிலீஸ் பண்ணால் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு பாட் வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் போக ஒரு சுச்சுவேஷன் வருது இன்றைக்கி வந்து சமூகம் எப்படி இருக்குன்னா ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை இருக்குது எங்கே சண்டை போடலாங்கிற மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க அதனால வந்து இது போல விதிகளில் முரளி சாருக்கு தெரியும் உண்மையாகவே வந்து டேரக்டர் பேசும்போது சொன்னார் இப்போ உதயா பேசவும் சொன்னாங்க ஒரு பட்ஜெட் போட்டு வந்து ஒரு பிளான் பண்ணி இந்த படத்தை பற்றிருக்கணும் தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் கேஆர் சார் இருக்காங்க பல்வேறு முறையில் நம்ம முயற்சி பண்ணியிருக்கோம் நாங்கள் வந்து டைரக்டர்ஸ் யூனியில் டைரக்டர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்கோம் நீங்கள் போட்ட பட்ஜெட் படி நீங்கள் போட்ட பிளான் படி படம் பிடிக்காமல் எக்ஸஸ் பண்ணிங்கன்னா உங்கள் சம்பளத்துலேருந்து நாங்கள் பிடிச்சிப்போம் அப்படின்னு தயாரிப்பாளர்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கோம் நாங்கள் இது வந்து இந்த ஐம்பது வருஷ சினிமாவில் நடக்காத ஒரு விஷயம் இதுக்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்து தமிழ் சினிமாவும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்களும் நல்லா இருக்கணும் நாங்கள் பல்வேறு விதமாக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் இந்த நேரத்தில் வந்து முரளி சார் இருக்கிறதாலும் சார் கூட இருக்க அவங்க நண்பர்கள் இருக்கிறதாலும் அழகன் தமிழ்மணியோ கமலகண்ணனோ செந்தாமரையோ இல்லை ப நம்ம பன்னீரோ எல்லோரும் இருக்கீங்க நீங்கள் வந்து அதாவது ஒரு பிரச்சனையை வரும்போது நம்ம வீட்டில் கூட பிரச்சனை பிரச்சனை இல்லாமல் எந்த வீடும் இருந்ததில்லை அந்த பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம்னு நினச்சிக்க நினச்சா அது நல்லா இருக்கும் ஆனால் பிரச்சனை வரும்போது இப் ஒரு தயாரிப்பாளர் திருப்பதி பிரசாத் கிட்ட சொன்னோம் சார் வந்து இது மாதிரி வந்து நீங்கள் லெட்டர் கொடுக்கணும் சார் என்ன சார் ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் தானே சொன்னீங்க ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர் இருந்தால் தான் ஷூட்டிங் வரும்னு சொன்னீங்க இன்னைக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் ஒர்க் பண்ண மாட்டேங்கிறீங்க அதே மாதிரி தான் சூழல் வந்து அன்றைக்கி எந்த கட்சிக்காக வேலை செஞ்சு அதே கட்சியால் வந்து கைது செய்யப்பட்டார் அழகப்பன் அது மாதிரி எந்த சங்கத்துக்காக வேலை செஞ்சோமோ அதே சங்கம் வந்து எங்களை பயன்படுத்திக்கல எங்களுக்கு முரண்பாடான நிலையில் இருக்காங்க அது சரி பண்ணால் இந்த இண்டஸ்ட்ரினாலும் நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கேன் பல மேடையில் சொல்லியிருக்கேன் இன்னைக்கு முரளி சார் வேறு மேடையில் வச்சே சொன்னேன் அன்றைக்கே கேஆர் சார் இருக்கும்போது சொன்னேன் சார் இது வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும் இந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஆப்ரேஷன் தேவையாக இல்லை வந்து சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு வந்து மருந்து தேவையான நீங்கள் முடிவு பண்ணிங்க அந்த வகையில் முரளிசாருக்கும் இந்த மேடையில் வந்து ஒரு ரெக்குவஸ்ட்டு அதனால் நான் என்ன சொல்ல வர வரகிறோம்னா எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் உங்களோடு பேசி அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்கவே சம்மேளனம் விரும்புகிறது அது இந்த மேடையில் சம்மேளனத்தின் சார்பாக தயாரிப்பு சங்க தலைவர் நண்பராக இல்லை தயாரிப்பாளர் சங்க தலைவராக உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோளை வைக்கிறேன் இந்த மேடையை கொடுத்த நம்ம உதயாவுக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நன்றி ஏன்னா அந்த மேடையை நான் பயன்படுத்ததுக்கு ஒரு காரணமாக இருந்தது காரணதாமதமாக ஆயிடுச்சு இல்லை நிறைய விஷயங்கள் இருக்குது ஆனாலும் இந்த படம் நிச்சயமாக உதயா உங்களுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு சேது போல் அக்யூஸ்டு வந்து இருபத்தஞ்சு வருஷம் நீங்கள் சொல்லக்கூடாது இப்போ ஏன்னா அவ்வளோ சீனியராக நினைப்பாங்க இப்போ தான் நியூ ஃபேஸுங்கிற மாதிரி தான் உங்களோட வந்து அப்போ நியூ ஃபேஸுங்கிற மாதிரி தான் உங்களை இன்ட்ரொடியூஸ் பண்ணணும் ஏன்னா உங்களுக்கு இது முதல் படம் மாதிரி தான் எனக்கு தெரியுது அவ்வளோ அழகாக எல்லாமே சிறப்பாக செட் ஆகிருக்கு இதனோடய ஒர்க் பண்ண கேமராமேன் கேமராமேன் வந்தவொன்னே லைட் இப்படி வச்சார் கண்ணை மூணார் அப்போ அவர் தெரியும் ஆர்டிஸ்ட்டுக்கு போட்டு நீங்கள் லைட்டை கொடுத்தும்போது ஆர்டிஸ்ட்டு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க கைத்தட்டாருவாரு டேனி அதுபோல் எல்லாருமே வந்து பேசின நம்முடைய ஆட் டைரக்டருக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய சத்தியமங்கலத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம் வரும்போது அந்த காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு நாங்கள் படாத பாடு போட்டோம் ஆனால் சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு டைரக்டர் எங்கள் படத்தை பார்த்து இன்றைக்கி மேடையில் வந்து நிற்கிறார் சொல்லும்போது நிச்சயமாக உண்மையாக வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து பல புதிய இளைஞர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க சினிமாங்கிறது வந்து புதிய ரத்தங்கள் வரும்போது தான் இது வந்து ஓடுகிற நதியாக இருக்கும் அதனால் உங்களை போன்ற இளைஞர்கள் வந்துக்கிட்டே இருக்கணும் பிரபு சீனிவாஸோ இல்லை வந்து ஏஎல் உதயாவோ ம நம்மளுடைய கேமராமேன் எல்லாருமே ஒரு நல்ல யூனிட் அமைஞ்சிருக்காங்க போல் வந்து நம்மளுடைய மியூசிக்கலேயருக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்தா இருக்குது அதனோட ரீ ரெக்கார்டிங் பார்த்து சொன்னால் அவருக்கு வந்து நீங்கள் வந்து தமிழ் சினிமாவோட மிக முக்கியமான இசையமைப்பில் ஆக போகிறீங்கன்னு அவர் சொன்னேன் அவர் இன்றைக்கி அடுத்த படமாக நிழற்கொடைக்கு அப்புறமா நான் வந்து இப்போது அக்யூஸ்டில் பார்க்குறேன் அதனுடைய ரீ ரெக்கார்டிங் உண்மையவே இளையராஜா சாருக்கு அப்புறமா ரீ ரெக்கார்டிங்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக வந்து அவ்வளோ அழகாக கொடுத்தது வந்து நம்மளுடைய மியூசிக்க அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அனைவரும் சிறப்பாக வாழ இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அடுத்ததாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் திரு தேனாண்டாள் முரளி ராமநாராயணன் அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம் எல்லோருக்கும் வணக்கம் செலோனி சார் அப்புறம் பேச வச்சுட்டாங்க இருக்காது நம்ம கொஞ்சம் அவரளவுக்கு இல்லைன்னாலும் சில கருத்துக்களை நானும் சொல்லணும்னு சார் மொதல் தான் அக்யூஸ்ட் திரைப்பட குழுவினர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் அக்யூஸ்டு படத்தை ஆரம்பிக்கும் போது வந்து வந்து நான் ரெகுலர் டெய்லி பேசிகிட்டு இருக்கோம் டச்சில் இருக்கோம் பன்னீர் சாரு ப்ரொடியூசராக அவரும் எல்லாருமே நாங்கள்லாம் ஒன்றா தான் இருந்துகிட்ருக்கோம் ஸோ இந்த படம் வந்து எப்படி ஆரம்பித்தது எப்படி வந்து கட்டமைச்சது அப்படிங்கிறது வந்து எனக்கும் தெரியும் அதில் அதில் வந்து உதயாபுர வந்து பெரிய அவர் தான் மெயினு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இதை இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை வந்து எங்கேருந்து ஆரம்பித்ததுன்னு எனக்கு தெரியும் இது அது இது வந்து இங்கே வெளிநாடுலேருந்து ஆரம்பித்து இங்கே வரைக்கும் சென்னை வரைக்கும் வந்திருக்கு எல்லோரும் வந்து நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவருக்கு இந்த சார் சொன்ன மாதிரி நல்ல நேரம் வரும்போது நம்மளை தேடி எங்கேருந்தாலும் வந்துடும் சப்போர்ட்டு அது வந்து முதயபுரக்கு வந்திருக்கு அதை இதை தக்க வச்சுக்கணுன்னு நானும் விரும்புகிறேன் அவர்கிட்ட நம்ம நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன் இது வந்து ஒரு பேஷன் ட்ரிவன் இண்டஸ்ட்ரி நம்ம முயற்சி இருந்தால் அது வந்து கண்டிப்பாக இந்த சினிமா துறை நம்மளை கைவிடாது நம்ம அது பின்னாடியே அதை நம்பிக்கையோடு இருக்கிறது தான் உதயபுரோட இது சக்ஸஸ் இருபத்தஞ்சி வருஷத்தோட சக்ஸஸ்ஸு அதே மாதிரி வந்து இதை பண்ணும்போது பன்னீர்செல்வம் தங்கவேல் சார் எல்லோருமே வந்து ஒன்றா சேர்ந்துருக்காங்க ஒரு தனி டிசிஷன் எடுக்கிறது வந்து ஈஸி ஒரு படத்தோடைய இது வந்து தனியாக ஒரு டிசிஷன் எடுக்கிறது வந்து நம்மளுடைய இதில் போய்டும் ஆனால் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் எடுக்கும்போது ஒரு மூணு பேர் சேர்ந்து எடுக்கும்போது கருத்து வேறுபாடுகள் வந்துடும் அது வராமல் அதை பக்குவமாக பார்த்துக்கிட்டாரு உதயாபுரோ இவங்க பன்னீர்செல்வ சார்மும் சரி தங்கவல் சார் சரி நம்பிக்கை இந்த யூனிட் மேலே கம்ப்ளீட்டு நம்பிக்கை வச்சு அவரோட டிசிஷனில் கூட பயணித்து இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கு இது வந்து கண்ணுமூடி தரக்கூடாது ஏன்னா பூஜைக்கும் நான் போயிருந்தேன் இப்போ ஆரம்பிக்கும் பூஜைக்கும் போயிருந்தேன் அதே நான் இப்போ வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் இது வெற்றி விழாவிலையும் அவன் கண்டு கலந்து போயிருந்த கண்டிப்பாக நம்புகிறேன் இதில் இன்னும் வந்து டேரக்டர் சார் சொன்னார் அஜ்மல் சார் பற்றி நானும் இதில் குறிப்பிடும் ஏன்னா நானும் இதில் எல்லாமே கேட்டுகிட்டே கூட இருந்ததுனால இதை வந்து நிறையா ஈரோஸ்ட்டு அவங்க பார்த்தாங்க ஆனால் அஜ்மல் சார் கேட்டவொன்றை ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கிட்ட உடனே உதயபுரம் வந்து எவ்ரிடே அப்டேட் பண்ணார் இது முடிஞ்சிடுச்சு சார் இது வந்துருச்சு ஸ்டன் சில்வா சார் ஒத்துக்கிட்டார் எல்லாம் யோகி பாபு சார் அப்ரோச் பண்ணது எல்லா விஷயங்களும் ஒரு ப்ரெஷர் டென்ஷன் இருக்கிறது அவர் நடிக்கணும் ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணும்போது நடிக்கும்போது அதோடய இம்பேக்ட் அதில் வந்துடக்கூடாது ஏன்னா இது ப்ரொடக்ஷனுங்கிறது வந்து ரொம்ப ப்ரெஷரான வேலை இந்த காலத்தில் ஒரு காலத்தில் நல்லா ஒரு இனிமையான தொழிலாக இருந்தது வந்து இப்போ ப்ரெஷரான தொழிலாக போயிட்டுருக்க இதாகிடுச்சு இதுக்கு நடுவில் வந்து செல்வமணி சார் சொன்ன மாதிரி கருத்து வேறுபாடுகள் இருக்கும்போது அவங்க படம் முடிப்பாங்களா அது அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கிற ஜ தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் சம்மேளனத்துக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்கிற படப்பிடிப்புகளை வந்து நிறுத்திடாமல் பண்ணுறதுக்கு இவ்வளோத்தையும் அவர் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு அவருக்கு வந்து உண்மையாகவே வந்து வாழ்த்துக்கள் ப்ரோ அவங்களுக்கு அது இருக்குது சாங்ஸு ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு இதோட விஷுவல்ஸ் கொஞ்சம் பார்த்தேன் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக வந்திருக்கு இன்றைக்கி வ இதை வந்து ஒரே விஷயந்தான் உதயபுரோடய ப்ரொடியூசர்ஸ்டே நான் சொல்கிறது கரெக்டான பிளானிங் ரிலீஸ் பிளானிங் மட்டும்தான் இப்போ வேணும் இந்த படத்துக்கு இதில் அத் சக்ஸஸ்ஃபுல்லாக அத்தனை அம்சங்களும் உள்ளே இருக்குது அதை கரெக்டான ரிலீஸு ஏன்னா ஏகப்பட்ட படங்கள் இருக்கிறத வந்து அதை மட்டும்தான் அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க நாங்கள் தயாரிப்பாளர் சங்கமும் உங்களுக்கு கூட இருந்து ரிலீஸுக்கு ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணணுமோ எல்லாமே சப்போர்ட் பண்ணுவோம் ஏன்னா இந்த மார்க்கெட்டிங் இன்றைக்கி வந்து படம் தயாரிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ரிலீஸ் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம் அதை அது வந்து இன்னொரு படம் எடுக்கிற மாதிரி தான் ரிலீஸுங்கிறதே இன்னொரு படம் எடுக்கிற மாதிரி தான் அதை வந்து பக்குவமாக அவங்க உதயபுரோவுக்கு தெரியாதில்லை அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸு நாங்களாம் அது அடுத்த ஜென்ரேஷன் அலோ பண்ண வந்து இருந்தது அவங்க எங்கள் அப்பா காலத்து ஆண்கள் நாங்களாம் அடுத்த ஜென்ரேஷன் இருக்கிறது அவரும் வந்து இன்றைக்கி என்ன தேவைங்கிறது அண்ணனுக்கு நல்லாவே தெரியும் அவங்க அட்வைஸில் நிறையா பேர் இங்கே வந்துருக்கா இருக்காங்க வளர்ந்துருக்காங்க ஸோ உதயபுரோக்கு இதுவும் நல்லா தெரியும் தயாரிப்பாளர்களும் அதை வந்து அவரோட சேர்ந்து தான் பயணிக்கிறாங்க ஒரு டிசிஷன் கலெக்டிவ் டிசிஷன் எப்போவுமே அவங்க எடுக்கிறாங்க எங்கேயுமே முரண்பாடு கிடையாது அந்த விஷயத்தில் வந்து இந்த கூட்டணி பல படங்களை தயாரிக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் இது கண்டினியூ ஆகணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள் அதே நேரத்தில் வந்து செல்வமணி சார் வந்து சொன்னார் அந்த டிஸ்கஷனை வந்து ரொம்ப டீ இங்கே கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இருக்க தான் சங்கங்கள் இருக்கும்போதே கருத்து வேறுபாடுகள் இருக்கும் எங்களுடைய சங்கத்துடைய முன்னாள் தலைவர் கேஆர் சார் இருக்கார் அவருக்கும் இதை இதை பற்றி புரியும் இது இந்த பிரச்சனை வந்து மொதல் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துடைய உரிமை பிரச்சனை முத அதை கலெக்ட் பண்ணிட்டா அது எல்லாமே சரியாக இருக்கும் ஏன்னா எங்களோட உரிமை கொடுத்து கொடுத்து தலைவர் முன்னாள் தலைவர் இருந்திருக்காங்க கேஆர் சார் இருந்திருக்காரு அவர் இருக்கும்போது அவருடைய உரிமையை விட்டு கொடுத்து இருப்பாரா அவ அந்த சங்கத்தை விட்டு கொடுக்கவே மா யாருக்குமே இருக்க முடியாது நான் இந்த நேரத்தில் அந்த சங்கத்தில் தலைவர் பொறுப்பில் இருக்கிறதுனால நம்ம நான் அதை வந்து செலுமணி சார்ட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கிறேன் இந்த மேடையில் வந்து அவர் ஒரு வீடுகள் வச்சதுனால நான் சொல்கிறேன் முதல் எங்கள் தயார்ப்பாளர் சங்கத்தோடைய உரிமையை வந்து கொடுங்க என்னென்ன சங்கத்தோடையோ இப்போ ஆரம்பித்த சங்கம் கண்டதோ புதுசு சின்ன சங்கங்கள் எல்லா சங்கத்தோடையும் போய் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது பாரம்பரியமிக்கமான இவ்வளோ தயாரிப்பாளர்கள் அத்தனை ஜாமங்கிற தயாரிப்பாளர்கள் எங்களை முன்னோடிகள் எல்லாருமே இருக்கிற தயாரிப்பாளர் சங்கத்தை நீங்கள் வந்து உதறி தள்ளக்கூடாது செல்மணி சாருக்கு தெரியாத எதுவுமே கிடையாது என்னோடய சீனியர் தான் அவர் இந்த சங்கத்தில் இருந்தவர் தான் அவருக்கு அவருக்கு இது புரியும் தெரியும் இதை நீங்கள் சரி செய்யுங்கள் நாங்கள் வந்து என்றைக்குமே சமய தொழிலாளர்களுக்கு அகேன்ஸ்டாக நாங்கள் எந்த முடிவுமே நாங்கள் எடுக்கலை ஆனால் நீங்கள் வேண்டாம் சொல்லும்போது நாங்கள் எங்களுக்கு ஆல்டர்னேட்டாக நாங்கள் தேடி போக வேண்டிய சூழ்நிலையில் நீங்கள் தான் தள்ளப்பட்டு விட்டுருக்கீங்க அது எங்களுடைய தவறு கிடையாது இந்த நேரத்தில் பண்ணிக்க அதையும் சொல்லிக்கிறேன் இதை பற்றி இன்னும் டீட்டெயில் டிஸ்கஷன் எல்லாம் இங்கே வே இந்த மேடை வேண்டாம் இந்த மேடை வாழ்த்துறதுக்கு வந்திருக்கோம் இது சக்ஸஸாக நடக்கட்டும் இந்த வெற்றி வந்து இதுவே ஆரம்பமாக இருக்கணும் பண்ணி சார் சொல்கிறது இருக்கட்டும் எல்லாமே நல்லதுக்க நோக்கி போவோம் யாரையும் நம்ம வந்து அடக்கியோ இதுவோ எதுவுமே கிடையாது நம்ம உரிமையே நம்ம கேட்குறதுக்கு தான் நம்ம வந்து சொல்கிறோம் இந்த படக்குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நாங்களும் கூட இருக்கிறோம் அப்புறம் வாழ்த்துக்கள் சார் வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச்